அனைத்து பிள்ளைகளுக்கும் இந்த நேரத்தில் காலை வணக்கத்தை சொல்லிக்கொண்டு எங்களுடைய அறிவிப்பாளர், உங்களுக்கு தெரியும், டீச்சர் அடிக்கடி உங்களுக்கு அறிவிப்போடு சேர்த்து நிறைய விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களோட இடுப்பு கொஞ்சம் வளைஞ்சு போச்சு அரைவாசி பேர். ஏன்னா தொடர்ந்து நாங்கள் எல்லாரும் கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்னடா அப்பா படிக்க வந்து கதைச்சாங்க, திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டிருக்காங்கன்ட்டு யோசிக்க வேண்டாம். எங்கட பிள்ளைகளுக்குள்ளேயும் நிறைய பேர் 22 வயசுக்குரியாக்கள் இருக்கிறீங்க. சரிதானே? எங்கட பிள்ளைகள் எங்கட டீமுக்குள்ளேயும் நிறைய பேர் இன்னைக்கு கதைக்கக்கூடாதுன்னு உங்களை ஏற்றுன நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பிந்தி தான் மாறீங்க. உங்கள்கிட்ட ஒரு ஆள் கவுன்சிலிங் வந்து நீங்கள் பிந்தி போய், இப்போ கவுன்சிலிங் அப்படி தான் பிள்ளை, நாங்கள் படிக்கிற பாடம் தோட தான் எங்களோட லைஃபும் இருக்கணும். நாங்கள் அடிக்கடி எல்லா பக்கமும் முகமூடியை போட்டு கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ இயலாது. நாங்கள் எப்படி, அதாவது நாங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் எங்களை வீட்டை செய்கிற மாதிரி தான் இங்கேயும் வரும். சரியான கவனமாக இருக்கணும். ஒரு ஆள் கவுன்சிலிங் உங்கள்கிட்ட வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருந்து உங்களை காணையிலேருந்து சொல்லி தற்கொலை செய்கிற நிலைமையும் வரும். ஏன்னா அவ்வளோ பதட்டத்தோடு தான் வாரணும். உங்கள்கிட்ட வாராக்கள் ரிலாக்ஸோட கதைக்க வார இல்லையே, பிரச்சனையோட மூட்டை மூட்டையாக பிரச்சனையை சுமந்து கொண்டு தண்ணிக்குள்ளே போட்டோம் என்று சொன்னால் நாய்க்குட்டி என்ன செய்யும்னு சொன்னால் எப்படியாவது நீந்தி வெளியில் வந்துடும். அது அப்படியே ஒன்றும் செய்யாமல் நிற்காது, அடிச்சு கிடிச்சு அந்த நாய்க்குட்டி வெளியில் வந்துடும். நீங்கள் அதே மாதிரி பூனைக்குட்டியை போட்டாலும் அதுதான் செய்யும். ஏதாவது அடிச்சு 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 அது கீழே போய் கொண்டா இருக்கு, தப்புற யோசனை இல்லை. இப்படிதான் எங்களோட மனுஷ இயல்பு அப்படி தான் பிள்ளைகள். நல்ல பயிற்சி எடுத்தால் மட்டும்தான், உடல் உள பயிற்சி நிறைய எடுத்தால் தான் இந்த சமூகத்துக்குள்ள நாங்கள் எப்படியும் வெளியில் வந்து வாழலாம். நாங்கள் பயிற்சி எடுத்தே ஆகணும். எல்லா உறுப்புகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் நான் யோகா செய்கிற ஆட்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, உங்களோட உள்ளுறுப்புகள் எல்லாம் மாறி இருந்தால் வெளியில் வந்து சத்தம் போட்டு அழும். ஏனென்று சொன்னால் நாங்கள் அதுகளுக்கு ஒரு பயிற்சியும் கொடுக்குறேன் இல்லை. பின்னுக்கு கொஞ்சம் வளைஞ்சா கிட்னி சந்தோஷப்படும், நாங்கள் பின்னுக்கு வளைகிறோம். சரிதானே? அப்போ நிறைய பிரச்சனை இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு ஒரு அறிமுக பயிற்சி தான், எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். இந்த பயிற்சி உங்களுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே வாரத்துக்கு கதவை திறக்கிற பயிற்சி தான். கதவை திறந்து விட்டுக்கிறாங்க உங்களுக்கு. நாங்கள் அதுவும் கதவை திறக்கிறதுக்கு இவ்வளவு வேலையும் பார்த்து நாங்கள் ஒரு சிப்பி ஒரு ஆள் அடிக்கடி ரோட்டால் போய் கொண்டிருப்பார். அடிக்கடி தன்னோட வேலைக்கு இந்த சிப்பி போய் கொண்டிருப்பான். போய் கொண்டிருக்க அந்த இவரை ஒரு 2 கல்லை கடந்து தான் இவர் அடிக்கடி போவார். அப்போ அடிக்கடி போய்க்க அப்போ ஒரு கல் கூப்பிட்டு கேட்கும், நீங்கள் இதால் போகிறீங்க, எங்களையும் கொஞ்சம் பயன்படுத்துங்களேன் என்று சொல்லி ஒரு கல் கேட்கும். அப்போ அவர் பார்ப்பார், சரி இவங்க ஒரே என்ன கேட்குறாங்களே, அடிக்கடி கேட்குறபடியா இன்றைக்கு இந்த 2 கல்லுக்கும் நம்ம ஏதாவது வடிவமைப்போம் என்று சொல்லி சிப்பி யோசித்து ஒரு கல்லை தூக்கி சுட்டியலால் அடித்து உளியால் அடிக்க அந்த கல் என் ஐயோ என் ஐயோன்னு கத்துது. எனக்கு சரியான வேதனையாக இருக்குது, என்ன விடுங்கோன்னு சொல்லி அந்த கல் ஒரு கல் கத்துது. கத்த சிப்பி பார்த்தார், இவன் சரியாக கத்தி கொண்டிருக்கிறார், இவருக்கு ஒன்று செய்யலாம்னு சொல்லி போட்டு அந்த சிப்பி அந்த கல்லை விட்டுட்டார். விட்டுட்டு இவர் வெளிக்கிற அடுத்த கல் கேட்குது, என்னை முறுக்கா என்ன ஏதாவது செய்யுங்களேன், என்னை ட்ரை பண்ணி பாருங்களேன்னு சொல்லி அங்கே மற்ற கல் கேட்கு. மற்ற கல் கேட்ட உடனே சரி சிப்பி மற்ற கல்லை உளியால் போட்டு அடிக்க அந்த கல்லுக்கு வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாம் அந்த கல்லுக்கு இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் அது சமாளித்து அதை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி எல்லாத்தையும் அந்த கல் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்ட உடனே அந்த கல்லை செதுக்கி முடித்து அவர் கொண்டே ஒரு விருட்சிய என்ன சொல்றது, இந்த சாமியை கும்பிடுற அந்த விக்கிரகத்துக்குள்ள கொண்டே அந்த கல்லை கொண்டே வச்சார்.
விக்கிரகம்.
இந்த கல்லை தூக்கி வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க. இதுதானே ஒவ்வொரு நாளும் சனம் 7000, சில விரிவுரையாளருக்கு 15,000 கொடுக்கணும் 1 ஹவருக்கு. இப்போ ஜெகரண்ணாக்கள் அப்படிதான் எடுக்கிறாங்க. ஒரு செமினாருக்கு போனால் எங்களோட ஐஎஸ்ஐ ஆட்களுக்கு பிரைவேட் செமினாருக்கு 15,000 20,000 ரூபாய் எடுப்பாங்க. நீங்கள் ஒருக்கா இருந்து கணக்கு பாருங்கள். நீங்கள் எல்லாரும் சும்மா இல்லை, நாங்கள் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு 50,000 செலவழித்து செய்ய வேண்டிய பயிற்சியை தான் நான் உங்களுக்கு தந்திருக்கிறோம், உங்களுக்கு இலவசமாக தந்திருக்கிறோம். தயவு செய்து இந்த பயிற்சியை வீணாக்கி போடாதீங்க. நன்றி, வணக்கம்.